மூச்சுவிட இடமின்றி ஏற்பட்ட மீளாத துயரத்தில் எமது கரூர் மாநகரம். பொறுப்பாளர் வருத்தம் தெரிவித்து விட்டார். அதிகாரம் இழப்பீடு அறிவித்து விட்டது. இதர தலைமைகள் இரங்கல் தெரிவித்து விட்டது. என் போன்ற நகர மக்கள் சோகத்தை சமூக வலைத்தளங்களில் பகிர்ந்து விட்டார்கள். சொந்தங்களின் அழுகையை நான்கு சுவர்கள் குறிப்பெடுத்து விட்டது. 2 நாட்களில் இதை கடந்தும் மறந்தும் சென்று விடுவார்கள். இழந்த உறவுகளின் இடத்தை இனி யாரால் நிரப்ப முடியும்? நாளையும் கூட்டம் நடக்கத்தான் போகின்றது. இதை படித்துக் கொண்டிருக்கும் நாம் என்ன செய்யப் போகின்றோம் என்பதுதான் அந்த ஆன்மாக்களின் கேள்வியாக உள்ளது இப்பொழுது.